வணக்கம். வாங்க, நம்ம வந்து ஈஸியான முறையில் அது ரேஷன் அரிசியை வச்சு புழுங்கல் அரிசியை ஊற வச்சு நம்ம மாவாட்டி அதில் இன்றைக்கி ஒரு பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்போ அந்த காலத்துலலாம் இப்படி தான் செய்வாங்க. முறுக்கு குழல் அரிசியில் புழிஞ்சு எடுப்பாங்க. அதை மாதிரி தான் ஈஸியாக செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்த்தெல்லாம் வாங்க.
இப்போ இந்த பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு நான் வந்து புழுங்கல் அரிசி தாங்க எடுத்து, நம்ம எப்போதும் இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரியே அந்த புழுங்கல் அரிசி தான். அதுவும் பார்த்திங்கன்னா இது வந்து நான் எடுத்துருக்கிறது வந்து ரேஷன் அரிசிங்க. நல்லா ஒரு 5-6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு கழுவிட்டு இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா சாஃப்டாக நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நான் வந்து உருட்டிலாம் போடலைங்க. எங்கள் பிள்ளைக்கு இதை மாதிரி அப்போல்லாம் புழிஞ்சு கொடுப்பேன் பாருங்கள். தேன் குழல் அச்சி தட்டில் முறுக்கு மாதிரி அப்படியே புழிஞ்சு கொடுப்பேன் பாருங்கள். அதை மாதிரி தாங்க நான் செய்கிறேன் இன்றைக்கி. உருட்டிலாம் போட்டு செய்வோம், அதை மாதிரி செய்யலை. அப்படியே டைரெக்டாக தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் அப்படியே புழிஞ்சு விட போகிறேன். இந்த மாதிரி மாவு நல்லா ஃபுல் பண்ணி எடுத்தாச்சு. இதை அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ இதில் அப்படியே நம்ம வந்து அப்படியே புழிஞ்சு விட வேண்டியதாங்க. புழிஞ்சு விட்டுட்டு உடனே எடுத்துடக்கூடாது, பரட்டக்கூடாதுங்க. மேலே அப்படியே எழும்பி வரும். இதை மாதிரி அப்படியே முறுக்கு புழிகிற மாதிரி தாங்க அதை புழிஞ்சு விட்டுறணும். இது அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டக்கூடாது. மேலே எலும்பி வந்ததுக்கு பிறகு நம்ம அதுக்கப்புறம் அடுத்தது இதை எடுத்துட்டு கூட நம்ம அப்படியே அடுத்தது புழிஞ்சிக்கலாம். நான் அப்படி தான் செய்ய போகிறேன். ஏன்னா மேலே மேலே புழிஞ்சா ஒன்றோட ஒன்று அப்படியே கொல கொலன்னு வந்துடும். நல்லா அப்படியே கொதிச்சு மேலே எழும்பி வருது பாருங்க. எப்படி இதை மாதிரி எழும்பி வந்ததும் நம்ம அப்படியே அரிச்சு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நம்ம ஒரு 2 அச்சு மாவு தான் புழியிறோம்னா அது மேலேயே நம்ம இன்னொரு அச்சு அப்படியே புழிஞ்சிட்டு வெள்ளைப்பாகு எடுத்து ஊற்றி நம்ம செஞ்சிடலாம். நான் ஒரு 2-3 அச்சாக புழியறதுனால இதை எடுக்க போகிறேன். இதை மாவில் நான் வந்து உப்பு போட்டு தான் அரைச்சி வச்சுருக்கேன். அப்படி உங்களுக்கு தண்ணியாக மாவு இருந்தது, உங்களால் அரைக்க முடியல, கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னு வச்சுக்கிங்களேன், நம்ம வந்து மாவு கிண்டுவோம் பாருங்கள் வானல் வச்சு, அது மாதிரி செஞ்சு கிண்டி நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த துணி, வெள்ளை துணி, நைஸு துணியில் அப்படியே இந்த மாவை மூட்டை கட்டி அதை அப்படியே நம்ம ஒரு அப்படியே தொங்க விட்டால் கூட, மூட்டை கட்டி கொடியில் தொங்க விடுவோம், அதை மாதிரி தொங்க விட்டால் கூட உங்களுக்கு தண்ணி வடிஞ்சிடும். இல்லைன்னா ஒரு தன் தரையில் வச்சிட்டோம்னா தண்ணி ஃபுல்லாக இழுத்துருங்க. மாவு நமக்கு வந்து ட்ரையாக கிடைக்கும்.
இப்போ ஒரு இது பிழிஞ்சதை நான் எடுத்துட்டேன் பாருங்க. இப்போ அதுலேயே இன்னொரு இது பிழிஞ்சு விட்டுட்டேன். இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி வந்துட்டு நமக்கு. இப்போ இன்னொரு அச்சியும் நான் இதுலேயே சேர்த்து புழிய போகிறேன். ஏற்கனவே ஒன்று புழிஞ்சு விட்டுருக்கேன் அதில், இப்போ இன்னொன்னையும் புழிஞ்சிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இது இந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கும் போதே நம்ம வந்து இதில் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன், இதில் சேர்த்துப்போம். இப்போ ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து இதை மாதிரி வந்து லைட்டாக வெல்லம் கரைஞ்சா போதும் நமக்கு. இப்போ இது மாதிரி வெந்து இருக்கு பாருங்க. இதுலேயே நம்ம வந்து இந்த பாகு தண்ணியை சேர்த்துருவோம். உங்களுக்கு தூசு மண் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நம்ம கலந்து விட்டுருவோம். அதில் இது சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இது அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் செய்வாங்க, உருட்டிலாம் போட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதை மாதிரி அப்படியே டக்குன்னு இட்லிக்கு ஊற வைக்கும் போதே கொஞ்சோண்டு அதை நைஸாக அரைச்சி கொஞ்சம் மாவு எடுத்து அப்படியே ஒரு செத்த நேரத்தில் செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்படியே ஒரு புழியை புழிஞ்சு விட்ருவாங்க, சரியாக போச்சு. இதை நான் கலந்துட்டு நான் ஏற்கனவே எடுத்து வச்சதையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் நிறையா செய்யறதுனால கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், இல்லைன்னா அப்படியே ஒன்றோட ஒன்று அப்படியே கட்டி பிடிச்சா மாதிரி ஆகிடும். அது மேலேயே இருக்கிறது. இது அப்படியே நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ தேங்காய் பால் வந்து நான் அந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் எடுத்து நான் இதை வந்து ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டை ஓட்டி நல்லா ஒரு 2 டைமாக பாலை எடுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இது நல்லா வெள்ளெல்லாம் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம எப்படியும் மாவுக்கு உண்டான தண்ணி இருக்கும் பாருங்கள், அதில் அப்படியே கரைச்சி விட்டு கொஞ்சமாக, ஏன்னா இது கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை வரும் இதில். அதனால் கடைசியாக நம்ம ஒரு கொதி விட்டு இறக்கும்போது இதை அப்படியே கலந்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்து நல்லா வழுவழுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க மாவு தண்ணி. பிறகு இதுலேயே நல்லா ஒரு குழ குழப்பு வந்துடுச்சு, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். கொஞ்சம் நல்லா மாவு கரைச்சி விட்டு ஒரு கொதி வந்துட்டு சூப்பராக நல்லா எப்படி இருக்கு பாருங்க, கலர்ஃபுல்லாக. ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் பால் சேர்த்துப்போம். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக கெட்டி பாலாக எடுத்திருக்கேன், இதில் சேர்த்துருவோம்.
இதில் தட்டி வச்ச ஏலக்காயும் சேர்த்துருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்க்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா உடனே சாப்பிட்றத விட செஞ்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ இது மேலே வந்து நம்ம வந்து கொஞ்சம் சாப்பிடும்போது நல்லா இருக்குங்கிறதுனால கொஞ்சமாக தேங்காய் துருவலை அப்படியே மேலே தூவி விட்டுற வேண்டியதுதான். சூப்பராக ரெடி ஆகிட்டுங்க. இது கொஞ்சம் நேரம் ஆகட்டுங்க.
இப்போ இந்த பால் கொழுக்கட்டை செஞ்சு ஒரு 10-15 நிமிஷம் நான் விட்டுட்டாங்க. எப்படி ஆயிடுச்சு பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. ஏம்மா பால் கொழுக்கட்டை வந்து பாரு, உனக்கு பிடிக்கும்ல?
ஆமாம் ஆமாம்.
சூப்பராக இருக்குமா?
நல்லா இருக்குல்ல?
ம்.
உனக்கு பிடிக்குமா அப்படின்னுட்டு.
ம்.
இந்த பால் கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா அப்போ செஞ்சது மாதிரி நான் செஞ்சுருக்கேன். உருட்டி போடாமல் அப்படியே புழிஞ்சு விட்டு செய்யறது. இது வந்து எங்கள் பெரிய பையனுக்கு ரொம்ப பிடிக்குங்க, அதனால வந்திருக்காங்க. அதனால அதை மாதிரி செஞ்சேன் நான். இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்க. நாளை சந்திப்போம்.